உங்கள் பேர்?
போஸ்.
போஸ்.
ஆ
உங்க உங்களோட பேர்? சரவணன்.
ஆ அறுவரிஞ்சு அறுவரிஞ்சு
எந்த ஊருங்க ஐயா? ஆ, அறிவுறிஞ்சி. அதே தான். நல்லது, மகிழ்ச்சி. காளையோட பேருங்க?
தம்பி.
தம்பியா?
ஆ ஆ தம்பி தான்.
தம்பி மாதிரி வளர்க்குறீங்களா?
எங்கே நின்று அது இதெல்லாம் தம்பி என்னம்னா அப்படி நிற்கும்.
அப்படியே நிற்கியா?
ஆ
அழகு அழகு. நின்று விளாடுங்களா?
நின்று கொஞ்ச நேரம் சுத்தேன், போய்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ, போக்குதா?
ஆ போகுதேன் வேகந்தேன்.
நல்ல வேகம் இருக்குங்களா? அருமை அருமை. எத்தனை வருஷமா காலையில் பயிர் பண்ணுறீங்க?
இப்போ இது சின்ன கண்ணுலேருந்து பிடிச்சிருக்கோம்.
சின்ன வயசுலேருந்து பிடிச்சிருக்கீங்க.
ஆ
இதான் ஃபஸ்ட்டு மாடுங்களா இல்லை ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா?
எங்களுக்கு ஆக பாட்டமுட்ட காலத்துலேருந்து மாடு தான், மஞ்சள் மாடு.
ஆ, பாட்டம் போட்டதுலேருந்தே மாடு தான்.
ஆ மஞ்சள் மாடு கிடக்கு.
இப்போ காளை வளர்ந்து அது காளை வந்து வயசாகி இறக்கும் போது எப்படின்னா ஃபீல் பண்ணுவீங்க?
ஆ நாங்கள் ரொம்ப வருத்தப்படுவோம். எங்கள் எங்கள் புள்ள மாதிரி தான் இது வளர்க்குறது.
ஆ, ரொம்ப வருத்தமாக இருக்கும் இல்லையா?
ம் ஆ வருத்தமாக இருக்குது. மாடிக்கு ஒன்று ஆச்சுனாலும் இப்போ சண்டை ஓட்டு வந்துச்சுன்னா மருந்து போடுறதுலேருந்து எல்லாம் பண்ணி
ஆ, முடியல மாட்டுக்கு முடியலைனாலும் இல்லை காயப்பட்டாலும் ரொம்ப வருத்தமாக இருக்கும் இல்லையா?
என் ஓயன் ஆ வருத்தமாக இருந்து ஓடி டாக்டரை கூட்டியாந்து என்னென்ன பண்ணணுமோ பண்ணி எல்லாம் பண்ணுவோம்.
ஆ.
ஒரு நிமிஷம் இருக்க மாட்டோம். மாட்டை மாட்டை விட்டுட்டு.